வணக்கங்கள். குறிப்பாக இந்த சமுதாய வளைகாப்பு விழா என்பதுதான் இதற்கு பெயர் என்று சொன்னாலும், உங்களுக்கான மங்களகரமான பொருட்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சார்பாக பொருட்கள் என்று சொல்வதை காட்டிலும் எங்களுடைய சகோதரிகளுக்கு சீதனத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் சீதனத்தை வழங்க வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் என்று சொல்வதை காட்டிலும் உங்களுடைய அண்ணனாக, உங்களுடைய சகோதரனாக இங்கே நான் வருகை தந்திருக்கேன் என்பதுதான் எனக்கான பெருமையாக அதை நான் பார்க்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய துணைவி அவர்கள் சொன்னது போல, இது போன்ற மகப்பேறு காலத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய உள்ளத்தை எவ்வளவு மகிழ்ச்சியாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கின்றவர்கள் எப்படிப்பட்டவர்களோடு நாம் பேச வேண்டும், நமக்கு பிடித்ததையெல்லாம் எப்படி செய்ய வேண்டும். ஏனென்றால் அது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி என்று சொன்னால் அது நம்மை அறியாமல் நம்முடைய வயிற்றில் இருக்கின்ற அந்த பிள்ளைக்கும் அது கொண்டு சேர்க்கின்ற பணிதான் நாம் நம்மை மகிழ்ச்சிகரமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விதத்தில்தான் அந்த கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கு அது கட்டணமில்லாமல் பேருந்து வழங்குவதாக இருந்தாலும், மகளிர் உரிமைக்கான அந்த தொகையை வழங்குவதாக இருந்தாலும், பெண்களுடைய முன்னேற்றத்திற்கென்று இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த சமுதாய வளைகாப்பு என்பது ஏன் நாம் நடத்தினோம், எதற்காக நடத்தப்பட்டது, யார் இதை முதலில் கொண்டு வந்தது என்று சொன்னால், குறிப்பாக வசதி படைத்தவர்கள் இது போன்ற வளைகாப்பை நடத்துவது வழக்கமாக இருந்தது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு என்று வரும் பொழுது பல பேர் அதை செய்யாமலே விட்டு விடுவார்கள். ஆக அதை உணர்ந்த காரணத்தினால் அன்றைக்கே நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் கொண்டு வந்ததுதான் ஏழை எளிய கர்ப்பிணி பெண்களும் இது போன்ற வளைகாப்பை நடத்திட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் இது போன்ற சமுதாய வளைகாப்பு விழா என்று சொல்லும் பொழுது அதில் பயன்பெறுகின்ற உங்களை பார்க்கும்போது எங்கள் உள்ளபடியே எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆக இந்த காலம் என்பது மிக மிக முக்கியமான காலம். இதில் உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பேணி காக்க வேண்டிய ஒரு காலம். அதில் நீங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய உற்றார் உறவினர், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற இங்கே வருகை தந்திருக்கின்றப்ப நான் பணிவன்போடு வைத்துக் கொள்வது என்பது, நீங்கள் பாதுகாக்க வேண்டியது இரண்டு உயிர்களை. இங்கே அமர்ந்திருக்கின்ற இவர்களும் இவர்களுடைய வயிற்றில் இருக்கின்ற அந்த பிள்ளைகளும். ஆக வீட்டில் உள்ளவர்கள் நீங்கள் அவர்கள் மகிழ்ச்சியோடு பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. ஆக அந்த விதத்தில் என்னுடைய தாய் வீடாக இருக்கின்ற tiruverumbur தொகுதி மக்களுக்கு இது போன்ற நிகழ்வை நான் கலந்து கொள்வது என்பதை நான் மிகவும் பெருமையாக கருதுகின்றேன். அந்த விதத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய உடல் நலத்தை நல்ல விதத்தில் பேணி காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த அளவு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.